ஏமா, நானே பாத்திரம் விளக்கியிருப்பேன்ல, அதுக்குள்ள நீ எதுக்கு விளக்கிட்டு இருக்கிற?
ஏன் சாமி? நேற்று காத்தாலையும் கிடந்தது, சாயங்காலம் பள்ளிக்கூடம் மட்டும் வந்து பார்க்குற அப்பவும் கிடந்தது, உப்பும் கிடக்குது. எத்தனை நாளைக்கு கிடக்குன்னு பாத்திரம் நானே விலைக்காம பாரு, இங்கே பாதி திண்ணையில் பாதி விலைக்கு காமிச்சிருக்கிறேன்.
ஆட, நான் விளக்கலான்ட்டு இருந்தேன், நீ அதுக்குள்ளே விளக்கி வச்சிட்ட. 2 நாளாக எங்கே கிடந்துச்சு? நேற்று தான் நைட் எடுத்து போட்டேன் எல்லாம் விளக்குறக்கு.
இல்லையே, அல்ல நான் பார்க்குற போதெல்லாம் கடந்துட்டே தான் இருக்குது.
அப்புறம் குழந்தைங்க அவனா வட்டல் சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு வந்து வர்றாங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
குண்டாவு, பட்டலு, போசி, டம்ளரு, ஸ்பூனு, வடைச்சட்டி எல்லாம் கடந்த மண்டியமாக கடந்துட்டே இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறது? சரி, சுத்தமாக இதை முதல் விளக்கி வச்சுட்டு அப்புறம் ஆட்சாலை கூட்டலாம் அப்படின்ட்டு இதை முதல் விளக்கிட்டு இருக்கிறேன்.
சொல்லியிருந்தா நானே விளக்கியிருப்பேன். நான் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு சரி வந்து விளக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். நீ ஆடு கட்டுறதுக்கு போனால் அதுக்குள்ளே வந்து ஆராதனாவுக்கு பல்லு விளக்கி விட்டு வரக்குள்ளே எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு நீ.
ஆமாம், கச கசன்னு கிடந்தா எப்படி இருக்குது? நல்லாவா இருக்குது? விளக்கே வச்சிடலாம், விளக்கி வச்சுட்டு வேறு வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த வேலையை
என்னை நம்பிட்டு இருந்தால் போசி பாத்திரமெல்லாம் எல்லாம் உடஞ்சி இத்து போயிரு வெயிலில் கிடந்து அப்படிங்கிறியா?
ரெண்டா ரெண்டா வெடிச்சு போனாலும் போயிரு.
நேற்று கோவிலுக்கு போனாலும் விளக்கவே இல்லை. இங்கே 2-3 பாத்திரம் போட்டது அப்படியே கிடந்துச்சு வெயிலில்.
அப்படியே போய் நம்ம ஆத்தா கும்பிட்டீங்களோ?
சிறப்பாக பூஜை வண்டியாச்சு.
முடியல எனக்கு தான். நான் வந்து நல்லா கும்பிட்டு இருந்தேன்னா எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கு. பச்சை நாயகி அம்மனை.
அவர் கேட்டாரு, அம்மா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
நான் எப்பவுமே போய் போய் காலங்காத்தாலையும் ஓடிடுவேன்னா முதல் பூசை பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு டைம் போய் அந்த இதையெல்லாம் கூட்டுவேன். அந்த சாமி இருக்கிற கருப்பு கரகத்துக்கு இந்த இருக்குதுல்ல, கூட்டுங்க கூட்டுங்க அப்படிம்பாரு. எடுத்து கூட்டுனாவே.
ம் ம் புண்ணா நல்லா
போய் காப்பியாவது வச்சிருக்குதா?
ஆ காப்பியெல்லாம் வச்சிருக்குது. ஏய், என்ன பண்ற? இங்கே இங்கே ஓட்ட பண்ணி மண்ணை திம்பியா? அடி அடி டைகர் டைகர், அங்க பாருங்க அங்க பாருங்க அங்க பாரு, வால் கரண்டு கீழே விழுந்து. நன்றியாமா, அத்தனை நன்றியாமா. ஏன் டைகர் சரி சரி சரி.
குட்டி? சரி சரி, படுத்துக்குமா.
யாராவது வந்தா எப்படி உழைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்பவே.
சரி சரி.
குலை குலைன்னு குலைக்கிறார்.
சரி சரி, போ.